பக்கம் வா வெட்கமே போ, உனக்கு முத்தம் கொடுக்க நான் ஆசைப்பட்டேன். இதோ உன் முன்னாடி வந்து நிற்கிறேன். என் காதலா கண் விழித்து என்னைப் பார். முகம் மலர்ந்தால் போதாது, என் மேல் படுகின்ற மூச்சு காற்று ஏன் இவ்வளவு சூடாகவும் வேகமாகவும் வருகிறது? இதயத்துடிப்பை துரிதப்படுத்தி விட்டாயோ? அமைதி கொள் காதலா, நான் உன் கைக்கு எட்டும் தூரத்தில் தானே இருக்கிறேன். கண்ணை நன்றாக திறந்து பார். என்னை ஏறெடுத்து ஒரு முறை பார்த்து விடு. இரு கையால் இறுகத் தழுவி என்னை அணைத்துக்கொள். பக்கம் வந்து என்னை அணைத்து வெட்கத்தை தூரமாக விரட்டி விடு. கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.